ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான நாள். ஆமாம் தானே?
அம்மா.
ஆமாம், எனக்கும் கஷ்டமான நாள், நிக்கிதாக்கும் ரொம்ப கஷ்டமான நாள். ஆமாம் தானே?
அம்மா.
ஏன்னா வந்து அவ்வளோதான், டெலிவரிக்கு ஊருக்கு போக போகிறேன். நாள் வந்து கிட்ட நெருங்கிச்சு. இன்னும் கரெக்டாக வந்து இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது குட்டி பாப்பா வரத்துக்கு? ரொம்ப நாள் இருக்கா?
ஆ.
ரொம்ப நாள்லாம் இல்லை பாப்பா, இன்னும் பதினஞ்சு நாள் இருபது நாளில் கண்டிப்பாக பிறந்துரும் பாப்பா. அது மட்டும் நல்லா கிளியராக தெரியுது. அதனால் சரி ஊருக்கு போயிடலாம் அம்மா வீட்டுக்கு. இங்கே எதனா ஒரு ஏன்னா திடீர்னு இங்கே எதனா ஒன்றுனாலும் இங்கிட்டுன்னு போகிறதுக்கு ஆள்லாம் யாருமே கிடையாது. யார் இருக்காங்க அப்படின்னுட்டு உங்களுக்கே தெரியும், யாருமே இல்லை. இப்போ கூட வீட்டில் நானும் பாப்பா மட்டும்தான் இருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் வந்து எனக்கு வலிலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இட்டுன்னு போகிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டை என்னை பார்த்துக்கிறதுக்குலாம் ஆள் இருக்காங்க. அதனால் சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு துணி கிணிலாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த கோணி மூட்டையில் வந்து மாங்காய் மரத்தில் மாங்காய் இருக்குது, அது எல்லாத்தையுமே அறுத்து எடுத்துக்கிட்டோம் மொத்தத்தையுமே. ஏன்னா இங்கே யாரும் இல்லை அதுக்கு அடுத்து சாப்பிட்றதுக்கெலாம் அப்படின்றதுனால. இதோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே எப்படிலாம் இருக்குது, எந்த நேரத்தில் எப்படி இருக்கும்னு தெரியல, வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுத்து நான் ஒரு ஒரு இதுவும் நான் போடுறேன். அதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு என்னால் முடிஞ்ச வீடியோலாம் நான் எடுத்து போடுறேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். டாட்டா பாய் பாய் சொல்லு நிக்கிதா, பாய் சொல்லு. ஏஞ்சிக்கோ ஏஞ்சிக்கோ, ஆ ஏஞ்சி நின்னா பாய் பாய்.
பாய். பாய்.
பாப்பா பாப்பா காட்டுறேன்.
பாப்பா.
ம் பாப்பா காட்டுறியா எங்களுக்குலாம்?
மாமா.
ஆ பாப்பா வயிற்றுல இருக்குதா? ஐயோ பாப்பா வயிற்றுல இருக்குதா, பாப்பா காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. பாய் பாய்.
பாய்.
ம் சரி.